அந்த சாமி அழகா சொல்றாங்க, ஊர் மனதை அலையாமல் கொள்வது yogam. யோகம்னா 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா கொடுத்துட்டு கொண்டு போய் அங்க மூலாதாரம் கீழே பாரு, மூலாதாரம் அப்படியே மேல ஆறு ஆதாரங்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கின்னு 6 ஆதாரங்கள் இருக்கு. சகசிராரம் அங்க பாருங்க, திருஷ்டி அங்கவை இங்கவை அங்கவை, திருஷ்டி இங்கவை, மேல் நோக்கி வை, கண்டத்தில் வை, சகசிராரத்தில் வை. இதுதான் 5000 6000 10,000. இது சர்வசாதாரணமா நம்ம இங்க வாரம் வாரம் சொல்லிட்டு இருக்கோம். திருஷ்டி வைக்கிறத குண்டலினி ஏற்றுன, எங்கிருந்து குண்டலினி ஏற்றுறது திருஷ்டி வைக்க சொல்றாங்க. கீழே இருக்கக்கூடிய எண்ணத்தை மேலேக்கு கொண்டாடுறதா திருஷ்டி. கீழ்நிலை இப்ப நம்முடைய மனசுல எப்படி இருக்குன்னா, உலக பொருள்ல இந்த பதார்த்தங்கள்ல உலக விஷயங்கள்ல நாடி கிடக்குது. இதை வந்து மேல் நோக்கி கொண்டாடு. கீழே இறங்க இறங்க பலு அதிகமாகுது, பாவங்கள் சேருது. அதனால உன்னுடைய மனதை வந்து தூய்மையாக்குவதற்கு உன்னுடைய திருஷ்டியை வந்து மேல் நோக்கி வை. அப்படின்னு என்ன பொருள்? இறைவனிடத்திலவை உன்னுடைய எண்ணத்தை, உன்னுடைய சிந்தனை. சிந்தனைகள் அற்று சீவன் சிவமாகி உந்தனையா காண உறுதி தந்து ஆளும் ஐயா. அப்படி உலக சிந்தனையில உந்தனை நான் காண வேண்டும்ங்கிற சிந்தனை கடவுள் இடத்துல வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு காட்டுறாங்க. இதுதான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி ஆகிய 6 ஆதாரங்கள மேல் நோக்கி உடைய எண்ணங்களெல்லாம் மேல் நோக்கி வரணும். யோகங்கள் செய்வதெல்லாம் பேய்க்குலம், சுகபோகங்களாய் முடியும் பேய்க்குலம் அப்படின்னு தான் சொல்றாங்க. யோகம்னு சொன்னா ஞான yogam. அந்த ஞான yogam தான் நமக்கு. இந்த யோகங்கள் எல்லாம் மனிதன் உடலை வளர்த்துறதுக்கு தான் பயன்படுமே தவிர வேற எதுவும் பயன்படாது. அதனால yogam என்பது இறைவனை சார்ந்து ஒழுகுதல் அப்படின்னு பொருள். அப்ப நாம் என்ன செய்யணும்? நாமெல்லாம் yogam பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ 2 மணி நேரமா நாம் yogam பண்றோம். கடவுள் சிந்தனை தவிர வேற ஒரு சிந்தனை கிடையாது. பாட்டினாலே நம்முடைய மனசு போகுது, பேச்சினாலே அந்த பேச்சு வழியாகவே நம்முடைய மனசு போகுது. இதுதான் விஷயம். தண்ணீர் எங்க போகும்னா பள்ளமா இருக்கிற இடத்துல தான் போகுது, மேலே நோக்கி போகாது. இப்போ மேலே நோக்கி தண்ணீர்.